பின்மண்டையில் விண்ணு விண்ணுன்னு தெரிக்கிற தலைவலிக்கு பித்த தலைவலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தலைவலி வரும்போது கூடவே வாமிட்டிங் சென்சேஷனும் வரும், கொமட்டலாகவே இருக்கும், வாந்தி எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் போல் தோணும். அந்த மாதிரியான தலைவலிக்கு எளிமையான ரெண்டு வீட்டு வைத்தியம் பார்க்கலாம். இதை செஞ்சு தலைவலி நல்லாகலைன்னா ஏன் நல்லாகலைன்னு என்கிட்ட கேளுங்க, ஏன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். நான் ASK Jhansi சுகைனா மஜ்ஹர். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு அரை விரல் நீளத்தில் இந்த மாதிரி ஒரு துண்டு இஞ்சி எடுத்து அதை வந்து நல்லா தோல் சீவிக்கோங்க. அந்த இஞ்சியை நல்லா கசகசன்னு தட்டிக்கோங்க. நல்லா வந்து சாறு வெளியே வர்ற அளவுக்கு கசகசன்னு தட்டிக்கணும். மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுனா கூட ஓகே தான். அதை எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு அதில் வந்து நல்லா வந்து ஒரு ஒன்றே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்றே கால் டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக வற்றி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க வைங்க. கொஞ்சம் வற்றி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ரெமடியும் கூட. உடனடியாக நீங்கள் வந்து தலைவலி குறையிறத பார்க்க முடியும். சிலருக்கு வந்து பித்தத்தினால வேறு சில தொந்தரவுகள் வரும், அவங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் இறக்கி வச்சதில் வந்து கொஞ்சம் போல் எலுமிச்சம்பழ சாறு வந்து புழிஞ்சிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் எலுமிச்சையோட சாறு புழிஞ்சா கரெக்டாக இருக்குங்க. ஸோ இன்னொரு சூப்பரான ரெமெடி, அதில் தலைவலி நல்லாகலைன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் போடுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஈஸியான ரெமடியும் சொல்லித்தர போகிறேன். ஏன்னா இதை குடிச்சிட்டு அதையும் செய்யும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இப்போ எலுமிச்சம்பழ சாறு சேர்த்ததில் அப்படியே வந்து கொஞ்சம் போல் சுத்தமான தேன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் தேன் வந்து ஆட் பண்ணலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுருங்க. தேனும் எலுமிச்சம்பழ சாறும் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். இப்போ வந்து இதை வடிச்சுக்கலாம். வடிச்சிட்டு கொஞ்சம் ஆற வச்சு வெது வெதுப்பாக ஆனதுக்கு பின்னால் குடிச்சிருங்க. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் குடிக்கும்போது. நம்ம வந்து டீ குடித்தா பித்தம் அப்படிங்கிறவங்க ரெகுலராக கூட இதை குடிக்கலாம். ரொம்ப நல்லது பித்த உடம்புக்காரங்களுக்கு. தலைவலி உடனடியாக மாயமாக மறையிறத பார்க்க முடியும். ஸோ இது வந்து எஸ்பெஷலி பின்மண்டை தலைவலிக்காக. ஸோ அதுக்கான இன்னொரு ரெமடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐஸ் கட்டி. இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் ஐஸ் கட்டி ஊற்றி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட இந்த ஐஸ் ஜெல் பேடுன்னு சொல்லுவாங்க, அது இருந்தால் அதுவும் யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் ஐஸ் கட்டியே போதுமானது. இந்த ஐஸ் கட்டியை வெளியே எடுத்து ஒரு கர்ச்சீஃப் அல்லது வந்து ஒரு டவல் அதில் வச்சு இப்படி வந்து நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்படி ஃபோல்டு பண்ணும்போது ரொம்ப வந்து அந்த கூலிங் இன்டென்ஸாகவும் இருக்காது, சட்டுன்னு வந்து தண்ணியும் வெளியே வராது. ஸோ இந்த இடத்துல, அதாவது நம்மளுடைய பின் மண்டையில் அந்த இடத்துல வச்சு அப்படியே ரெண்டு பக்கமும் நம்ம இழுத்து பிடிச்சி கட்டிக்கலாம். அவங்கவுங்களே ஈஸியாக வந்து வச்சுட்டு ரெண்டு பக்கமும் இப்படி பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சிங்கன்னா அப்படியே தலையிலேருந்து உடம்பு வரைக்கும் கம்ப்ளீட்டாக அது ஒரு மாதிரியான கூலிங் எஃபெக்ட் ஃபீல் பண்ணுவீங்க. இம்மீடியட்டாக தலைவலி குறையிறத பார்ப்பீங்க. ஸோ தலைவலி மட்டும் இல்லாமல் தூக்கமின்மைக்கும் தைராய்டுக்கும் கூட இது ஒரு பெஸ்ட்டான ஒரு மெடிசனாக இருக்குது. டெய்லியும் கூட நம்ம தாராளமாக செய்யலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஆஸ்க் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
தரையில இருக்கிற அழுக்கு, கறை, கெட்ட வாடை, நோய் கிருமிகள் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு ASK Jhansi floor cleaner. அரை மூடி மட்டும் போதுங்க, பாதி காசு மிச்சம் பண்ணுங்க.